ஒரு கையில் நூலையும் இன்னொரு கையில் உலகையும் கொடுத்து எது வேண்டும் எனக் கேட்டால் நான் நூலையே தெரிவு செய்வேன் என்றான் ஓர் அறிஞன். ஏனென்றால் நூலைக் கொண்டு உலகத்தையே அறிந்து அடைந்து விடலாம். ஆம், நூல்கள் நம்மை சுற்றியுள்ள உலகை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் சூரிய ஒளிக்கதிர்கள். சென்றிடுவேறு எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்றான் ஒரு கவிஞன். இங்கே எட்டு திக்கும் சென்று அறிவுச் செல்வங்களாய் விளங்கும் நூல்களையெல்லாம் தேடிச் சேகரித்து நமக்கு வழங்கும் இலட்சிய பணியை ஆரம்பித்துள்ள ஒரு மா மனிதரை சந்திக்கப் போகிறோம். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தன் மண்ணையும் தன் தாய்மொழியையும் தனக்கு நல் வழிகாட்டும் மார்க்கத்தையும் மறவா அம்மா மனிதரின் தூர நோக்குடைய இலட்சிய பணிகளுள் ஒன்றுதான் இது. அவ்வாறெனில் அந்த லட்சிய பயணத்தின் வெற்றி வரலாற்றை மீட்டிப் பார்ப்பது அவசியமல்லவா? கிராமங்களின் சிரிப்பிலேதான் தேசத்தின் செழிப்பினை காணலாம் என்றார் காந்தியடிகள். கல்வி அறிவில் மேம்பாடு காண்பதன் மூலமே அந்த விடிவினை காணலாம் என திடமாக நம்பிய எம்.ஏ. முஸ்தபா அவர்கள் தான் பிறந்த மண்ணில் பெண் கல்விக்கு களம் அமைக்கும் புண்ணிய பணியை ஆரம்பித்தார். ஏனென்றால் ஆணுக்கு வழங்கப்படும் கல்வியை விட பெண்ணுக்கு வழங்கப்படும் கல்வி அந்த ஊருக்கே வழங்கப்படும் கல்வி அல்லவா? தன்னை பெற்று நற்குண இயல்புகளை விதைத்து வளர்த்த அன்னை Rahmath அம்மாள் அவர்களின் பேரில் அவர் நிறுவிய கல்வி நிலையம்தான் முத்துப்பேட்டை Rahmath மெட்ரிகுலேஷன் மகளிர் மேல்நிலைப் பள்ளி. இதோ இருளில் தத்தளிக்கும் மக்களுக்கு வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் போல் பெருமிதத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது. நகரங்களில் மட்டுமே காணக்கூடிய ஒரு கல்லூரியைப் போல் தோற்றமளிக்கும் இப்பள்ளி கடந்த 15 ஆண்டுகளில் சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்களின் கல்விக் கண்களை திறந்து அறிவுச் சுடரை ஏற்றி வைத்திருக்கிறது. இங்கு கற்றுத் தேர்ந்து புகழ்பெற்ற கல்லூரிகளில் தமது உயர்கல்வியை அவர்கள் தொடர்ந்து வருகின்றார்கள். இப்பள்ளி உருவாகாமல் இருந்திருந்தால் அந்த இளம் சந்ததியின் எதிர்காலம் கேள்விக்குறியாகவே இருந்திருக்கக்கூடும்.
நான் அப்போது அரசாங்கத்தில் உள்துறை செயலாளராக இருந்தபோது ஒரு நாள் என்னை சந்தித்து, நான் பெண் கல்வியை ஆரம்பிப்பதற்காக எனது ஊரில், எனது முத்துப்பேட்டையில் பிறந்த மண்ணையும் நேசித்தவர் பூசித்தவர் என்ற பாணியில் அங்கே நான் ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் நான் எந்த இடத்தில் பள்ளி கட்ட வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை அரிஜன மக்களுக்காக வீடு கட்ட வேண்டும் என்று அரசாங்கத்தார் அதை ஆர்ஜிதம் பண்ணுகிறார்கள். ஆகவே இதை தடுத்து எனக்கு பெண் கல்வி வாழ்வதற்கு பெண் பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டார்.
அப்போது இவருடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து நான் ஒரு சமாதானம் பண்ணினேன். அரிஜனங்கள் வீடுகளும் வேண்டும், நீங்கள் கட்டவிருக்கின்ற பள்ளிக்கூடம் வேண்டும். ஆகவே அரசாங்கம் அக்வயர் பண்ணுகிற, அதாவது ஆர்ஜிதம் பண்ணுகிற உங்கள் சொந்த நிலத்திற்கு பதிலாக அதே ஊரில் வேறு இடத்தில் நீங்கள் நிலத்தை உங்கள் தொகை போட்டு வாங்கி கொடுத்து விடுங்கள், அரசாங்கத்திற்கு அதை கிஃப்டாக இனாமாக கொடுத்து விடுங்கள். அப்படி கொடுப்பதன் மூலமாக அவர்கள் ஆர்ஜிதத்தை வாபஸ் வாங்கிக் கொள்வார்கள், நீங்கள் பள்ளிக்கூடம் கட்டலாம் என்று குறிப்பிட்ட அதிகாரிகளை அழைத்து இந்த முன்மொழிவை சொன்னபோது அவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இந்த ஆர்ஜிதம் பண்ணுகின்ற முன்மொழிவு.
School earlier, prior to 1996, in this area for the girls to have their education. So in the year 1996, a correspondent established this institution. The aim or the motive of our correspondent was to give education for the girls of Muthupet. And it is a real boon for all the girls living in this village. We call ourselves as Rahmath family members here.
அயலவனையும் நேசித்து வாழும் பண்புக்கு ஒப்ப இப்பள்ளியின் வளர்ச்சியில் மட்டுமல்லாமல் இப்பிரதேசத்திலுள்ள இதர பாடசாலைகளின் வளர்ச்சியிலும் அக்கறை கொண்டவர் முஸ்தபா என்பதற்கோர் உதாரணம்.
பாராளுமன்ற உறுப்பினனாக இருந்த நான் எனது நிதியிலிருந்து அவருக்கு தாராளமாக லட்சக்கணக்கில் நிதி உதவி அளிக்கிறேன், நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டிடத்தை கட்டுங்கள் கட்டுங்கள் என்று சொன்னபோது அப்போது சொன்னார், நான் எனது அறக்கட்டளையிலிருந்து நான் வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன். அப்படியானால் நீங்கள் பள்ளிக்கு உதவுவதாக இருந்தால் பக்கத்திலேயே எனது ஊரிலேயே அறநிலைத்துறையை சார்ந்த மேல்நிலைப்பள்ளி பெண்கள் பள்ளி என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் பள்ளி கட்டிடம் இல்லாமல் தவிக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த நிதியை வழங்குங்கள், அவர்கள் அந்த கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று அவருடைய சமய நல்லிணக்கம், அதாவது இவர் முஸ்லிம் மதத்தை சார்ந்த ஒரு பெருமகனாக இருந்தாலும் இந்து அறநிலை பள்ளிக்கு இதை கொடுக்கலாம் கொடுக்கலாம், அந்த நிதியை அங்கே கொடுங்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அவரது நிதியை ஒரு 7-8 லட்சம் ரூபாய் போட்டு அந்த அரசாங்க பணத்தோடு சேர்த்து அவர் ஒரு பெரிய ஒரு 21 லட்சத்திற்கு ஒரு கட்டிடத்தை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து சமீபத்தில் அந்த கட்டிடத்தை நான் திறக்கும், நான் பணம் கொடுத்ததை அவர் திறக்கின்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே நின்று கொண்டிருந்தோம் என்பதைத்தான் நான் இங்கே சுட்ட விரும்புகிறேன்.